இந்த துப்புரவு பணியாளருங்கிறத தூய்மை பணியாளர்னு மாத்திட்டோம், அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? நான் வேற சாதியை சேர்ந்தவன், நானும் போவேன். ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்தவனும் போவான். ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்த நானும் போய் குப்பை அள்ளணும். ஆனா ஒடுக்கப்பட்ட சாதியை சாராத ஒருத்தன் எழுத்தரா வேலை பார்ப்பான். நம்முடைய ஊடகங்கள்லாம் கம்யூனிஸ்டுகள் என்ன பேசுறாங்க, அவன் கம்யூனிஸ்ட் ஜால்ரா போட்டான்னு மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கானே தவிர எவ்வளவு கூர்மையாக சொல்கிறார்கள் அப்படிங்கிறத பத்தி அவங்க இப்ப அரசு பணியாளர் எண்ணிக்கையில பாதிக்கு மேற்பட்டோர் வந்து தினக்கூலிகளாக இருக்காங்க.
அறம் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். மத்திய அரசு 29 தொழிலாளர்கள் குறித்து முன்பிருந்த 29 சட்டங்களை 4 சட்டங்களாக உள்ளடக்கி இப்பொழுது கொண்டு வந்திருக்கின்றது. நாடு முழுவதும் பல்வேறு தொழிற்சங்கங்கள் இதை எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. இதற்கு என்ன காரணம் என்பதை குறித்து AITCU தேசிய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய திரு TM மூர்த்தி, அது மட்டுமல்ல ஜனசக்தி இதழினுடைய ஆசிரியரும் கூட, இளமை பருவத்திலிருந்து தொழிற்சங்கத்தில் பல்வேறு பொறுப்புகளும் பல்வேறு பிரச்சனைகளையும் கண்ணுற்று அதற்கான நூல்கள் எல்லாம் எழுதியிருக்கிறார். அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஐயா வணக்கம். தமிழ்நாடு அரசியல் வரும் பொழுது இதே மாதிரியான தொழிலாளர் வர்க்கம், குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் ரொம்ப சிரமத்துல இருக்காங்க. அவர்களுக்கு உணவு வழங்குறாங்க, ஆனால் நாங்க கேட்கிற ஊதியம் வருவதில்லை. அவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி கூட நிறைவேற்றாமல் தட்டி கழிக்கிறாங்க. இதுல நம்ம தொழிற்சங்கத்தினுடைய நிலைப்பாடு இப்ப என்ன?
இந்த துப்புரவு பணியாளருங்கிறத தூய்மை பணியாளர்னு மாத்திட்டோம், அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? அதாவது பழைய காலத்துல இங்கிலீஷ்காரன் காலத்துல கால்மி தோட்டி பேமை 40 அப்படின்னு சொல்லுவாங்க. என்னைய தோட்டி கூப்பிட்டுக்கோ, ஆனா 40 ரூபா சம்பளம் கொடு அப்படின்னு இது பழைய காலத்து பழமொழி. அது நீண்ட காலம் போராடி உங்க சமூகத்தினுடைய ஒடுக்கப்பட்ட பகுதி, the most oppressed section of the society, அவங்க கடைநிலை ஊழியர்களாக ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க அங்கீகரிக்கப்பட்டாங்க. கடைநிலை அரசாங்கத்துடைய கடைநிலை ஊழியர்களாக தான் அங்கீகரிக்கப்பட்டாங்க. கடைநிலை ஊழியர்களாக இருந்தாலும் ஒரு 20 வருஷம் சர்வீஸ் போட்டா 45,000 50,000 ரூபாய் சம்பளம் வரணும். இப்ப அநேகமாக இந்த புதிய இதுல அப்பாயிண்ட் ஆன ஒரு தலைமுறை முடிஞ்சு போய் அடுத்த தலைமுறை வந்து கிட்டத்தட்ட முடிகிற நிலைமை இருக்கு. ஒரு 35-40 வருஷம் சம்பளம் ஆயிருக்கு. இப்ப மறுபடியும் இந்த அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா மறுபடியும் அந்த பழைய நிலைமைக்கு போகுது. பழைய நிலைமை கொண்டு போய் எல்லாத்தையும் கான்ட்ராக்ட் அப்படின்னு கொண்டு வர்றாங்க. இப்போ ஒரு 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குற தொழிலாளியினுடைய இடத்துல அதே ரூபாயை கொண்டு 6 பேரை வந்து கான்ட்ராக்ட் மூலமா அவங்க ஒரு தொழிலாளியுடைய சம்பளத்துல 6 பேரை கொண்டு வர்றாங்க. அது மட்டும் இல்ல, இவங்களுடைய நாம்ஸ் பிரகாரம், அதாவது எல்லா ஊர்கள்லயும் உங்களுக்கு தெரியும், எல்லா ஊர்கள்லயும் தெருக்கள் அதிகரிச்சிருக்கு, வீடுகள் அதிகரிச்சிருக்கு. அப்புறம் ஒரு தனி மனிதன் போடுற குப்பை இருக்கு பார்த்தீங்களா, அந்த குப்பை இந்த 20 வருஷத்துல எவ்வளவு அதிகரிச்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப குப்பையும் அதிகரிச்சிருக்கு. குப்பை நிரந்தரம், ஆனா குப்பை ஆல்ரெடி நிரந்தரம் கிடையாது அப்படின்னு என்ன விதமான வாதம்? அது இதை மாநில அரசாங்கம் செய்வது என்பது சரியில்லை.
இதுல வந்து இப்ப பெரும்பாலும் அது தனியார் மயமாக்கிட்டே வர்றதுல அந்த சமூக நீதின்ற வார்த்தை குறிப்பா திராவிட கட்சிகள் விசிக எல்லாம் சொல்றாங்க. ஆனா இதை ஒரு அரசு ஊழியராக ஆக்கும் பொழுது அவர்களை 69% இடஒதுக்கீடுக்கு உள்ள வந்து பெரும்பாலான ஒடுக்கப்பட்ட சமூகத்தை தாண்டி மற்ற சமூகத்திலும் இருக்கிறவர்கள் இந்த பணிபுரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துல ஏதோ ஒரு தவறாவதா இல்ல எங்கள் புரிதல் தவறா?
அதாவது உண்மை என்னன்னா, இடஒதுக்கீட்டு அடிப்படையில் மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்களும் இந்த பணிக்கு வர்றாங்க. ஆனா அதுக்குள்ள எப்படி சாதியம் விளையாடுதுன்னு பாருங்க. நான் வேற சாதியை சேர்ந்தவன், நானும் போவேன், ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்தவனும் போவான். போன பிறகு அவன் ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்த நானும் போய் குப்பை அள்ளணும். ஆனா ஒடுக்கப்பட்ட சாதியை சாராத ஒருத்தன் எழுத்தரா வேலை பார்ப்பான். துப்புரவு தொழிலாளி தான் அவன். வேபிரிட்ஜில் போய் வேலை பார்ப்பான், கம்ப்யூட்டர்ல போய் உட்காந்து வேலை பார்ப்பான், டிராக்டர் ஓட்டுவான்.
வண்டி ஓட்டு.
அதுக்கு வந்து அவனுக்கு டிரைவிங் லைசன்ஸ் கூட இருக்காது, ஆனா அவன் டிராக்டர் ஓட்டுவான். இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த தொழிலாளிக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கும், ஆனா அவன் குப்பை தள்ளி தான் போகணும். அப்ப என்ன ஆகுதுன்னா, அதாவது ஒடுக்கப்பட்ட சாதியை சாராத மற்றவர்களை பணிக்கு சேரும்போது அவன் வேற வேலைக்கு போயிட்டான்னா அவன் வேலையும் சேர்ந்து இவன் தலைமையில விழுது. இது எவ்வளவு மோசமான காரியம். இது நடக்குது. இது வந்து பக்கா சமூக அநீதி, வேற ஒரு இதுல ஒரு சந்தேகமும் கிடையாது. நாங்க தொடர்ச்சியாக அதை போராடிட்டு இருக்கோம். இதை நாங்க பகிரங்கமா சொல்றோம். என்ன கஷ்டம்னா, நம்முடைய ஊடகங்கள்லாம் கம்யூனிஸ்டுகள் என்ன பேசுறாங்க, அவன் கம்யூனிஸ்ட் ஜால்ரா போடுறான்னு மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கானே தவிர எவ்வளவு கூர்மையாக சொல்கிறார்கள் அப்படிங்கிறத பத்தி அவங்க பார்க்கறது ஒரு சமூக அநீதின்னு சொல்ல போனா, இந்த துப்புரவு பணியாளர்கள் பெரும்பகுதியான துப்புரவு பணியாளர்கள் AITUC தான் உறுப்பினர்களாக இருந்தாங்க, இப்பவும் இருக்காங்க. இது இந்த சென்னையில நடந்தது ஒரு குறிப்பிட்ட நாள் வெளியே உட்கார்ந்துட்டு இருந்ததுனால அது பெருசாயிருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ ஒரு தேர்தல் சமயம், அதனால அது அரசியல் படுத்தப்படவும் படுது. ஆனா நீண்ட காலமா தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டே இருக்காங்க.
வருகிற 27ஆம் தேதி jattu jio கூட தங்களுடைய போராட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக ஊழியர்கள், அது வந்து அரசு ஊழியர்களாக இருந்தாலும் சரி, செவிலியர்கள், பணியாளர்கள் எல்லாருமே அவர்கள் வந்து வீதிக்கு வந்து தான் அவர்களுடைய குரல் எழுப்பி போராட வேண்டிய நிலைமை இருக்குது.
நீங்கள் வந்து தொடக்கத்துல பிரச்சனைகள்லாம் ஒரு கட்சி திமுக மாதிரி கட்சி இருந்துச்சுன்னா அப்போ வந்து குரல் கொடுக்கும்போது உங்களோட சேர்த்து உங்ககிட்ட இருந்த கருத்துக்களை பெற்று கூட குரல் கொடுக்குறாங்க. இப்போ உங்களுடைய குரல் திமுக அரசாங்கத்திற்கு போய் சேர்றதில்லைன்னு நினைக்கிறீங்களா?
சேரலன்னா நான் சொல்ல மாட்டேன். அது எப்படி அரசாங்கத்துக்கு சேராம இருக்கும்? நாங்க ஒரு அறிக்கை கொடுத்தாக்கா அந்த அறிக்கையை பற்றி மந்திரிகள் கூப்பிட்டே பேசுறாங்க. அது சேராமலாம் இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு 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 அவங்க கொள்கை நிலை ஒண்ணு இருக்கு. அந்த அவங்க சொல்ற கொள்கை நிலைக்குள்ள இதெல்லாம் அடங்கலாம்.
பல்வேறு காலகட்டத்துல திமுகவே தங்கள் தேர்தல் அறிக்கையில பல விஷயங்கள் அவங்களுடைய பணியாளர்களை, அதுவும் படிச்சிருந்தாங்கன்னா தூய்மை பணியாளர்களை அவங்களுக்கு வந்து பதவி உயர்வு கொடுப்போம், அங்கிருந்து மாத்துவோம். தேர்தல் அறிக்கை 281ல இருந்து 85 வரைக்கும் திமுகவே கொடுத்ததுதான். இப்ப அவங்களுக்கு எப்படி அது கொள்கை முடிவுக்கு வெளியில வருதுன்னு நினைக்கிறீங்க?
அது ரெண்டு வகைகள் வருது. ஒண்ணு வந்து நம்ம சமூகத்துல அரசு பணியாளர்னாவே அநியாயமான சம்பளம் வாங்குறவங்க அப்படிங்கிறது இருக்கு. எல்லா அரசு பணியாளர்களும் சம்பளம் வாங்கல. இப்ப அரசு பணியாளர் எண்ணிக்கையில பாதிக்கு மேற்பட்டோர் வந்து தினக்கூலிகளாக இருக்காங்க. இங்க தொழிலாளர் துறை இருக்குன்னா தமிழ்நாட்டுல, இந்த தொழிலாளர் துறையில வேலை பார்க்கிறவனா கான்ட்ராக்டா இருக்கான். தொழிலாளர் துறையில உட்கார்ந்து தொழிலாளர்களுடைய பணி நிலைமையை பேசக்கூடிய தொழிலாளர் அமைச்சர் வந்து உட்கார்ந்து பேசுற முத்தரப்பு கூட்டத்துல ஃபைல் எடுத்து கொடுக்குறவங்க கான்ட்ராக்டர் வேலை எத்தனை வருஷமா? 15 வருஷமா. அப்ப இவங்களுடைய சூழல் இருக்குல்ல, இவங்க வந்து இதை வந்து அடாப்ட் பண்ண வேணாம்னு தவிர்க்கிறாங்க. இந்த வகைகள்லாம் தேவையில்லை.
ஆட்சி கட்டிலில் வந்த பிறகு அவர்கள் கொள்கை மாறுகிறதா?
ஆமா, அவங்க எல்லாத்தையும் வந்து பினான்ஸா மட்டும் பாக்குறாங்க, வெறும் நிதியாக மட்டும் பாக்குறாங்க. இந்த கலைஞரே பேசியிருக்கிறார், முன்ன பேசும்போது சொல்லியிருக்காரு, அரசு என்று சொன்னாலும் அது அரசு பணியாளர்களையும் உள்ளடக்கியதுதான். அரசு பணியாளர்கள் இல்லாம அரசு ஒண்ணு நடக்காது. அப்ப அந்த பணிபுரிகிறவனையும் சேர்த்து அரசாங்கம் அரவணைச்சு போகணுங்கிறத கலைஞர் பேசினது. அரசு பணியாளர் சங்க மாநாட்டில் அவர் பேசுறத நானே நேராக கேட்டிருக்கேன். நீங்கள் ஒரு காலத்திலும் போராட்டம் என்பதை மட்டும் கைவிட்டு விடாதீர்கள் அப்படின்னு அரசு பணியாளர் சங்க மாநாட்டு மேடையிலே அவர் பேசுனதை நான் கேட்டிருக்கேன். ஆனா இப்ப அதாவது இந்த மாறி வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு இல்லையா, ஒரு உலகமய சூழல், ஒரு தனியார் மயம் தாராளமய சூழல் இருக்குல்ல, இதை உடைச்சிட்டு போறதுக்கு, இதை உடைச்சிட்டு வெளியே வர்றதுக்கு ஒரு எப்படி வந்து சமூக நீதிக்காக மற்ற விஷயங்களுக்கு உடைச்சிட்டு போற அந்த அச்சமற்ற தன்மை இருக்கோ அதே மாதிரி இதுலயும் இருக்கணும். ஆனா கார்பரேட்டுகளும் முதலாளிகளும் சொல்லக்கூடிய நிர்பந்தம் இருக்கு இல்லையா, இந்த நிர்பந்தத்திலிருந்து வெளியே வரணும். இதை வெளியே வர்றதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரியல. ஆனா இதெல்லாம் அவர்கள் ஒத்துக்கொண்டதுதான். அரசு பணியாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தரோம்னு சொன்னதும் ஒத்துக்கிட்டு தான். நீங்க சொல்ல விட்டீங்க, பழைய ஓய்வூதியத்தை தருகிறோம்னு சொன்ன 5 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் அதை பத்தி அவங்க பேசல.
இடைநிலையில ஒரு பென்ஷன் கொண்டு வரேனாங்க, அதை கூட அவங்க கொண்டு வரல.
மிக்க நன்றிங்க ஐயா. பல்வேறு கருத்துக்களை எங்க கிட்ட பதிஞ்சிருக்கீங்க. தொடர்ந்து இந்த விஷயங்கள் போராட்ட களங்கள் எப்படி போகுதுன்றதை பார்த்துட்டு மீண்டும் உங்களை நாங்கள் தொடர்பு கொள்கிறோம். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.